ஆண்டவரே பேசும், அடியேன் கேட்கிறேன்.
தொடக்க நூல் ஒன்று பத்து. கடவுள் உலர்ந்த தரைக்கு நிலம் என்றும் ஒன்று திரண்ட நீருக்கு கடல் என்றும் பெயரிட்டார். கடவுள் அது நல்லது என்று கண்டார்.
என் அன்பு மக்களே, ஒவ்வொரு படைப்புக்கும் ஒரு பெயரை நாம் உருவாக்கினோம். இதோ மனிதர்களை ஆணென்றும் பெண்ணென்றும் பிரித்து பெயரிட்டு அழைத்தோம். என் அன்பு பிள்ளைகளே, காலங்களை நேரங்களை உருவாக்கியது போலவே மரங்கள், செடிகள், அனைத்து விதமான கொடிகளுக்கும் பெயரிட்டு அழைத்தோம். இதோ உங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவினுடைய சீடர்களுக்கும் பெயரிட்டு அழைப்பதை நீங்கள் மத்தேயு எழுதிய நற்செய்தியில பத்தாம் அதிகாரத்தில் நீங்கள் வாசித்து பார்க்கலாம். ஆம் அன்பு பிள்ளைகளே, மத்தேயு பத்து இரண்டாவது வசனத்திலிருந்து தொடங்கி சீடர்களுக்கு பெயர் வைத்தது போல நாமும் உங்கள் ஒவ்வொருவருடைய பெயரையும் அறிந்திருக்கிறோம். இன்றைய காலகட்டத்தினுடைய நாகரீக கலாச்சாரத்தின் அடிப்படையில் பல பெற்றோர் பல பெற்றோர் தன் பிள்ளைகளுக்கு பெயர் வைக்கும் பொழுது திடீர் திடீரென்று யோசித்து முடிவெடுத்து பிள்ளைகளுக்கு பெயர்களை கண்டுபிடிக்கிறோம் என்று அவர்கள் தங்கள் அறிவிலே முதிர்ச்சியடைந்து திட்டமிட்டோம் என்று நினைக்கிறார்கள். விண்ணிலிருந்து அருளப்படாவிட்டால் யாருக்கும் எதுவும் கிடைக்காது. என் அன்பு பிள்ளைகளே, உங்கள் ஒவ்வொருடைய பெயரையும் நாம் அறிந்து வைத்திருக்கிறோம்.
உங்கள் பெயரில் ஒரு ஆசீர்வாதம் வைத்திருக்கிறோம். உங்கள் பெயரிலே வருகிற ஆசீர்வாதம் மிக அற்புதங்களையும் அதிசயங்களையும் உங்களுக்கு கொண்டு வரும். நீங்கள் எப்போதும் உங்களுடைய பெயரிலே மகிழ்ச்சி கொள்ளுங்கள். ஒன்று சொல்லுகிறேன், முன்பு உங்கள் பெயரை தாங்கியிருந்த மனிதர்களை உற்று கவனியுங்கள். அவர்கள் வாழ்க்கையை பாருங்கள். பலவித நன்மைகளை பெற்றிருக்கிறார்கள். ஆபிரகாம் பெற்ற ஆசீர்வாதம், ஈசாக்கு பெற்ற ஆசீர்வாதம், யாக்கோபு பெற்ற ஆசீர்வாதம் என்று தனித்தனியாக ஒவ்வொரு மனிதருக்கும் ஆசி வழங்கியிருக்கிறோம். இதோ உங்கள் பெயரிலே ஒரு ஆசீர்வாதம் உண்டு. அந்த ஆசீர்வாதம் இன்று உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இதோ என் உள்ளங்கைகளில் உங்களை பொறித்து வைத்திருக்கிறேன். உங்களை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறோம். இதோ நாம் உங்களோடு இருந்து உங்களுக்கு ஆசி வழங்குகிறோம். நல்லதையே அருளும் ஆண்டவராக நாம் உங்களோடு இருக்கிறோம். நீங்கள் நம்மை பற்றி கொள்ளுங்கள். உங்களுக்கு நம்முடைய ஆசி மழை நிச்சயமாக பொழியப்படும். அந்த நாள் இந்த நாள், இன்றே ஆசிமலை உங்கள் பெயரில் பொழியப்படுகிறது.
எங்களை பெயர் சொல்லி அழைத்த அன்பு தகப்பனே இறைவா, நீர் கொடுத்த அருமையான இந்த நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த அதிகாலை வேளையில் ஐயா, கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும், தட்டுங்கள் உங்களுக்கு திறக்கப்படும், தேடுங்கள் நீங்கள் கண்டடைவீர்கள் என்ற இறை வார்த்தையின்படி ஆண்டவரே நாங்கள் உம்மை தேடிக்கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. இந்த அதிகாலை வேளையில் எழுந்த ஆண்டவரே, உம்முடைய இறை வார்த்தையை நாங்கள் கேட்க, அதையே எங்கள் எங்களதாக்கி கொள்ள நீர் கிருபை பாராட்டி கொண்டிருக்கிறீரே. உம் அன்புக்கு ஈடு இணை இல்லை சுவாமி. உம்மை நாங்கள் போற்றுகிறோம் ஐயா. கடலையும் தரையையும் உருவாக்கினவரே நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். தம் மக்களுக்கு ஆசி வழங்குபவரே நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். எல்லா இனத்தார் மீதும் ஆட்சி புரிபவரே நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். எனக்காக யாவற்றையும் செய்து முடிப்பவரே நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். புரியா புதிர்களை இருளினின்று விளங்க செய்கிறவரே உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் சுவாமி. நீர் அனைத்தையும் ஆற்ற வல்லவரே நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம்.
எதை விரும்புகின்றீரோ அதை செய்பவரே நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. அப்பா, விலை மதிப்பில்லாதவரே நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. அப்பா, நீங்க எல்லாவற்றையும் இந்த உலகத்தில் எங்களை படைச்சு நீங்க கொடுத்திருக்கிறீங்க ஆண்டவரே. ஒவ்வொன்றையும் பெயர் சொல்லி நீர் அழைத்திருக்கிறீர் ஆண்டவரே. எங்களுக்கும் பெயர் வைத்த ஆண்டவரே, அப்பா, உம்முடைய பெயர்களை நான் உங்களுடைய உள்ளங்கையில பொறித்து வைத்தேன் என்று சொன்ன அன்பு தகப்பனே இறைவா, இதோ ஆண்டவரே, நீர் எங்கள் பெயர்களை முன்குறித்திருக்கிறீர் ஆண்டவரே. எவர்களை முன்குறித்தீர்களோ அவர்களை நான் அழைத்திருக்கிறேன் என்று சொன்னீங்களப்பா. அப்பா, அவர் எவர்களை நீங்க அழைத்திருக்கிறீர்களோ அவர்களை கடவுளுக்கு ஏற்புடையவராக ஆக்கியிருக்கிறீர்களோ ஆண்டவரே. எவர்களை நீங்க ஏற்புடையவர் ஆக்கிறீர்களோ அவர்களை உங்களுடைய மாட்சியில பங்கு பெற வைத்திருக்கிறீர் ஆண்டவரே. இதோ எங்களை பெயர் சொல்லி அழைத்த தகப்பன் ஆண்டவரே, அப்பா, உங்க அன்பு பெரியது, உங்களுடைய இரக்கம் பெரியது, உங்களுடைய தயவு பெரியது ஆண்டவரே. இந்த நாளில் ஆண்டவரே, இந்த அதிகாலை வேளையில் ஐயா நோக்கி ஆண்டவரை உம்மை துதித்து கொண்டிருக்க பிள்ளைகளை நீர் பெயர் சொல்லி அழைக்கிற தகப்பனாயிருக்கிறீர் ஆண்டவர். அப்பா, எங்கள் பெயர்களெல்லாம் நீங்க உள்ளங்கையில பொறிச்சு வைக்கிற தகப்பனாயிருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா, கண்ணோக்கி பாருங்க சுவாமி, மனம் இறங்குங்க ஆண்டவரே. இந்த நாளில் ஆண்டவரே, தாவீதின் மகனே, தாவீதின் மகனே, எனக்காய் இறங்கும் என்று சொல்லி அந்த பர்த்திமேயு குருடன் கூப்பிட்ட போது ஆண்டவரே, அந்த மகனுக்காய் இறங்கின தகப்பன் ஆண்டவரே, இந்த நாளில் ஆண்டவரே உம்மை நோக்கி அழைத்து கொண்டிருக்க பிள்ளைகளை நீர் கண்ணோக்கி பாருங்க சுவாமி, மனம் இறங்குங்க ஆண்டவரே. பிள்ளைகள் என்னென்ன தேவைகளோடு உம்முடைய பாதப்படியில் அமர்ந்திருக்கிறார்களோ எல்லா விதமான தேவைகளும் நீர் சந்திக்கும்படியாய் ஆண்டவரே, பிள்ளைகள் ஆண்டவரை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிற எல்லா விதமான தேவைகள் ஆண்டவரே, இதோ என் பிள்ளைகளுக்கு திருமணம் ஆக வேண்டுமே, வெகு நாட்கள் ஆகிறதே என்று சொல்லி கண்ணீரோடு ஜெபிக்கிறோம் பிள்ளைகளை நீர் கண்ணோக்கி பாருங்க சுவாமி, மனம் இறங்குங்க ஆண்டவரே. இதோ படித்து முடித்து வேலை கிடைக்கவில்லையே, வேலைக்கு தகுந்த வருமானம் கிடைக்கவில்லையே என்று சொல்லி ஆண்டவரே கண்ணீரோடு ஜெபிக்கிறோம் பிள்ளைகளை நீர் கண்ணோக்கி பாருங்க சுவாமி. அப்பா, மனம் இறங்குங்க ஆண்டவரே, மனம் இறங்குங்க ஆண்டவரே. அப்பா, இதோ மூடப்பட்ட நிறுவனங்கள்லாம் திறக்கப்பட வேண்டும் சுவாமி. அநேக பிள்ளைகள், வாலிப பிள்ளைகள் இதனால் மனமுடைந்து போகிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நல்ல வேலை வாய்ப்பை தந்து பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதிக்கும்படியா நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. மனம் இறங்குங்க ஆண்டவரே. இதோ திருப்பாடல் நூத்தி ஐந்து பத்த பத்தொன்பதின் படி ஆண்டவரே, காலம் வந்தது, அவர் உரைத்தது நிறைவேறிற்று, ஆண்டவருடைய வார்த்தை அவர் உண்மையானவர் என மெய்ப்பித்தது என்ற வேத வாக்கின்படி இந்த நாள்ல உம்முடைய காலம் வரும்படியாய், உம்முடைய நேரம் வரும்படியாய், பிள்ளைகளுடைய மன விருப்பத்தின்படி எல்லா தேவைகளையும் இந்த நாள் சந்தித்தும்படியாய், இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள், ஒரு சந்தோஷத்தின் நாள், ஒரு சமாதானத்தின் நாளாய் அமைய நீர் கிருபை செய்யுங்க ஆண்டவரே. பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதிங்க. பிள்ளைகள் இந்த நாள்ல வேண்டி விரும்பி கேட்கிற எல்லா விதமான அப்பா தேவைகளும் சந்திங்கப்பா. கடன் பிரச்சனை பிள்ளைகளுக்கு முற்றிலுமாய் விடுதலை தரும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பிரிந்த குடும்பங்களை ஒன்றிணைக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதிங்கப்பா. எல்லாருடைய தேவைகளையும் சந்தித்து இந்த நாள் ஒரு ஆசீர்வாதத்தின் நாளாய் அமைய நீர் கிருபை செய்யும்படியாய் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன்.